கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் எபிரெயர் பத்து இருபத்தி மூன்று. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் உறுதியாக இருக்க வேண்டும். எபிரெயர் மூன்று பதினான்கில் வாசிக்கிறோம், நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். நமது நம்பிக்கை தேவன் மேல் வைக்கும்போது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. நாம் அசைவில்லாமல் இருப்போம். முடிவு பரியந்தம் உறுதியாய் நாம் இருப்போம். யோபு பதிமூன்று பதினைந்து பதினாறில் வாசிக்கிறோம், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், அவரே என் இரட்சிப்பு என்று யோபு சொல்லுகிறதை பார்க்கிறோம். யோபு தன் நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் உறுதியாக இருந்தார். இம்மைக்காக மாத்திரம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்காமல் யோபு அவருடைய இரட்சிப்பிலே அவருடைய நம்பிக்கையை வைத்திருந்தார். யோபு இழந்ததை இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டார். யோபு கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையை இழக்கவில்லை. எல்லாவற்றையும் யோபு இழந்தார். அவர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவர் அசையாமல் உறுதியாயிருந்தார். ஆகவே அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. கொலோசெயர் ஒன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், நீங்கள் கேட்ட சுவிசேஷத்தினால் உண்டாகும் நம்பிக்கையை விட்டு அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நமது நம்பிக்கை கிறிஸ்துவின் சுவிசேஷத்தினால் உண்டானது. அந்த சுவிசேஷம் வானத்தின் கீழ் இருக்கிற சகல சிருஷ்டிகளுக்கும் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே நம்முடைய நம்பிக்கை உறுதியானது. கிறிஸ்துவே நமது நம்பிக்கை ஆவார். அந்த நம்பிக்கையை சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தை கேட்டபோது பெற்றுக்கொண்டோம். அது நமக்குள் பலன் தருகிறதா இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை பலவீனமானதோ நிச்சயமற்றதோ அல்ல. அது கிறிஸ்துவினிடமிருந்து வருகிறது. நித்திய ஜீவனின் பரலோகத்தின் சுதந்திரத்தின் நம்பிக்கையாய் இருக்கிறது. இந்த நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் இருப்போம், உறுதியாயிருப்போம். எபிரெயர் பத்து இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.